வயசானவங்களுக்கும் நோயாளிகளுக்கும் நோன்பு.
சரி, வயோதிபர்களும் நோயாளிகளுக்கு தான் வேற நாட்கள். தீராத நோய் சொல்றீங்களா?
தீராத நோய்.
தீராத. ஓ, வயோதிபர்களும் தீராத நோயாளிகளுக்கும் நோன்புட நிலைமை என்னன்னு கேக்குறாங்க. இந்த தீராத நோயுள்ளவர்கள், வயோதிபர்கள் தள்ளாத வயது, நோன்பே பிடிக்கிறதுக்கு சக்தி இல்லை என்பவர்களுடைய நிலை என்னன்னு கேக்குறாங்க. இதை பொறுத்த அளவுல இஸ்லாமிய மார்க்கத்துல ஒரு அடிப்படையான ஒரு அம்சம் இருக்குது. என்னது? லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்ஸஹா. எந்த ஒரு ஆத்மாவையும் அதனுடைய சக்திக்கு மீறி எல்லாம் சிரமப்படுத்த மாட்டான். அப்ப அல்லாஹ் தாலா சக்திக்கு உட்பட்டு தான் எங்களுக்கு எல்லாமே கடமையாக்குவான். இப்ப நோன்பு கடமை யாருக்கு கடமை? சிறுவர்களுக்கு கடமையா? இல்ல. காரணம் அவனோட சக்தி, அவனோட நிலை அது அது தாங்காது, கஷ்டம். நோன்பு கடமையான சக்தி உள்ளவர்கள்லயே தற்காலிகமான நோய் உள்ளவங்களுக்கு கூட நோய் உள்ள நிலையில பிடிச்சிடாதீங்க, அதுக்கு பதிலா வேற நாள்ல கலா செய்யுங்கன்றது. நோயே இல்ல, பயணத்துல இருக்கிற ஒரே காரணத்துக்காக நீங்க வேற நாள்ல நோன்பு பிடிங்க. மன்கான மரீலன் அவ் அலா சஃபரின் ஃபஇத்தத்தும் மின் ஐயாமின் உஹர். உங்களை பயணிகளா இருக்கிறவங்க, நோயாளிகளா இருக்கிறவங்க வேற நாள்ல கலா செய்யுங்கன்றான். அப்ப சக்தி உள்ளவர்கள்ல ஒரு தற்காலிகமான பலவீனம் உள்ளவர்களுக்கே வேற நாள் என்றதை சலுகை கொடுக்குறான். தீராத நோய் உள்ளவங்களோட நிலை அவங்களுக்கு வேற நாள் என்றது ஒன்று இருக்குமா? இன்றைக்கு தீராத நோய்னா நாளைக்கு இன்னும் தீராது. ஏன் வயசு நாள் அடைய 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 அவங்களோட உடல்நிலை சக்தி மீறிக்கொண்டே போகுது, சிரமம். அதே மாதிரி வயோதிபர்கள், தள்ளாத வயதுல இருக்கிறவங்களுக்கு விவரம் பத்தல, அவங்களுக்கு என்ன செய்யறேன்னு தெரியல, ரொம்ப அவங்களோட உயிர் வாழ்றது ஜீவிக்கிறதே ரொம்ப கஷ்டமான நிலையில நீ நோம்பு பிடிச்சி பட்டினியில கெடாண்டா அவன் செத்து போன்னு சொல்றேன்னு அர்த்தம். செத்து போ இப்படி என்று சொல்ற மாதிரி இருக்கிறது. இப்ப மார்க்கம் அவங்களுக்கு கடமையாக்குமா? எந்த ஒரு ஆத்மாவும் சக்திக்கு மீறி சிரமப்படுத்த மாட்டான் என்றது இஸ்லாத்துல அடிப்படையான தத்துவம். எங்களுக்கு அப்படிதான் நல்லா துவா கேட்க சொல்றான். ரப்பனா லா துவாஹித்னா இன் நசீனா வக்தனா. இறைவா நாங்க மறந்துட்டாலோ தவறு செஞ்சாலோ எங்களை தண்டிச்சிடாது. ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா அமல்து அலல்லதீன மின் கப்லினா. எங்களுக்கு முன் சென்றவர்கள் மீது சுமத்தியதை போன்று சிரமத்தை நம் மீது சுமத்தி விடாது. ரப்பனா வலா துஹம்மில்னா மாலா தாக்கத்தலனா பிஹி. எங்களுக்கு தாக்கத்து இல்லாத சக்தி இல்லாத எதையும் எங்கள் மேல சுமத்தி விடாது என்று துவா கேளுங்கன்றான் அல்லாஹ். சக்தி இல்லாதது செய்ய முடியாததுனால மன்னிச்சிருன்னு துவா கேட்க சொல்றான் அல்லாஹ். அப்ப தீராத நோய் உள்ளவர்கள், தள்ளாத வயதுடையவர்கள் நோம்பு பிடிக்கிறதுக்கு சக்தி பெறாத நிலையில் அவர்களுக்கு இது கடமை இல்லைன்றதுதான் அர்த்தம். நோம்பு கடமை இல்லை உங்களுக்கு. உங்களுக்கு
இப்ப சக்தி உள்ளவங்க நோன்பு பிடிக்கிறாங்க, அவங்களுக்கு நிறைய எல்லாம் நன்மைகளை வாங்கி கொடுக்குறாங்க. அப்ப அவங்களுக்கு அதுக்கு என்ன மாதிரி பெனிஃபிட்ஸ் இருக்கு?
அதான் துவா கேட்க சொல்றான்ல,
அந்த நன்மை மாதிரி அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு.
நியத்துக்கு தானே கூலி. இஸ்லாத்துல இன்னமல்ல அமாலு பின்னியா, எல்லா அமல்களும் எண்ணங்களை கொண்டே தீர்மானிக்கப்படுகின்றன. அப்ப அமல்களுக்கு நன்மை எல்லாம் எதுல தருவோம்? அமலே செய்யறான் ஒருத்தன், பிறருக்கு காட்டுறதுக்காக செய்யறான், அல்லாஹ் கொடுப்பானா? கொடுக்க மாட்டான். அப்ப அமல் செய்வதென்றதை விட அந்த எண்ணம் என்னன்றதை பாக்குறான். எண்ணமும் இருக்கணும், செயலும் இருக்கணும். தூய்மையா செய்யணும் என்ற நாட்டம் இருக்குது, செய்ய முடியல. இஸ்லாத்துடைய நிலை என்ன? ஒருவர் அமல் செய்ய நினைக்கிறாரு, அதுக்கு செயல் வடிவம் கொடுக்க நினைக்கல, எண்ணத்துக்கு அல்லாஹ் கூலி கொடுக்குறானா இல்லையா? கொடுக்குறானா இல்லையா? கொடுக்குறான். இதுதான் வாய்ப்பு, இதுதான் சான்ஸ். இனிமேல் வந்து நோம்புல இருந்து ரிலீஸ் என்று இருந்தா அவங்களுக்கு எல்லாம் அந்த நன்மையை கொடுக்க மாட்டான். அந்த மைண்ட் இருக்குது, ஆனா முடியல, செய்ய முடியல. அதனால இறைவா என்னை தண்டிச்சிடாதே, எனக்கு வந்து நீ சிரமத்தை தந்துடாதே, என்னை மன்னிச்சிடேண்டு வா அஃப்வான் அந்த துவால வா அஃப்வான்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா, இறைவா என்னுடைய பாவங்களை அலட்சியப்படுத்துகளை மன்னிச்சது எங்களுக்கு அருள் புரி. ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரி, காஃபிர்களுக்கு எதிராக எங்களுக்கு உதவி செய் என்று துவா கேட்கவும் சொல்றாங்க. அப்ப இந்த துவாக்களை கேட்டாலே அவருக்கு அது பரிகாரமா அமையுமே தவிர அவங்க தனியா நோன்பு பிடிக்கிறதுக்கு கடமைப்பட்டவங்களே இல்லாத ஒரு நிலையில கருதப்படுவார்கள். எவங்களுக்கு கடமை இல்லையோ அவங்களுக்கு அல்லாஹ் தாலா வந்து கேள்வி கேட்க மாட்டான், கொஸ்டின் கேட்க மாட்டான். இப்ப ஹஜ்ஜி செய்யணும், யாரு மேல கடமை? சக்தி இருக்கணும். எப்படி சக்தி? மனிஸ்தத்தா இலகி சபீலா, போயிட்டு வர்றதுக்கு சக்தி இருக்கணும். போயிட்டு வர்றதுக்கு ரெண்டு வேணும். ஒன்று உடம்பு சக்தி வேணும், ரெண்டாவது பெட்ரோல் இருக்கணும். பெட்ரோல் என்னது? சல்லி கா இப்ராஹிம் காக்கா. இந்த இப்ராஹிம் காக்காவும் சரியா இருக்கணும், உடம்பு சக்தியும் இருக்கணும். காசு பணம் உடல் சக்தி ரெண்டும் இருந்தா தான் கடமை. இப்ப நீங்க ஹஜ்ஜி செய்யல, உங்களுக்கு அந்த ரெண்டு உங்களுக்கு வசதி இருக்குது, உடம்பு சக்தி இல்ல, உடம்பு ஆரோக்கியம் இருக்குது, ஆனா வசதி பொருள் வசதி இல்ல. மறுமையில எழுப்பி ஏன்டா ஹஜ்ஜி செய்யல, புனிதல் இஸ்லாம் அலா ஹம்சின்ல கடைசி ஏன்டா செய்யல என்று அல்லாஹ் கேட்டா இதெல்லாம் கண்டிச்சிருவானா? சக்தி இல்ல இறைவா, சக்தி இல்லாததுனால பிடிச்சிடாதே, நீயே இருக்குதா இல்லையா, அந்த சக்தி எல்லாம் தந்தா செஞ்சிருவோம், இதுக்கு கூலி. இப்படி அதை புரிஞ்சு கொண்டா சரி.